Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai சர்க்குருநாதா. குருநாதருடைய பரம கருணையினால இன்னைக்கு அர்ச்சனா பக்தி அப்படின்றத நம்ம அனுபவிக்க போறோம். ஏற்கனவே ஒண்ணு ஒன்னா பார்த்தாச்சு. இப்ப ஐந்தாவது விதமான பக்தி அர்ச்சனா பக்தி அப்படின்றது. இந்த அர்ச்சனா பக்தியினுடைய விசேஷங்களை ரொம்ப அற்புதமான முறையில பாபாவுடைய அன்னை பரமபக்தை ராதாகிருஷ்ணமாயம்மா அவர்கள் அழகா போதிக்கிறாங்க. அதுல இந்த அர்ச்சனா பக்தியினுடைய விஷயங்களை இப்ப இந்த டாபிக்ல கொஞ்சம் பேசுறது ரொம்ப சிரமம். ஏன்னா அவ்வளவு ஆழமான புரிந்ததா இருக்குது. அது அதை உள்வாங்கி சொல்றதுன்றது அவ்வளவு ஈஸி இல்லை. ஆகையினால இந்த ஒரு சின்ன டாபிக்கை அடியேன் படிச்சிடுறேன், நீங்க எல்லாரும் காது கொடுத்து கேளுங்க. இது படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் சில விஷயங்களை பார்த்து கொண்டு இதை நம்ம நல்லா அனுபவிப்போம். அர்ச்சனா பக்தியில என்ன சொல்லப்பட்டிருக்கு, அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அர்ச்சனா பக்தி என்பது வெளிப்புறமாக செய்யும் புறத்து பூஜையாக நினைத்து கொள்ள வேண்டும். இது அகத்து பூஜை. அதாவது வெளிப்புற பூஜைகள்ன்றது வேற, உள்ளார்ந்த ஆத்ம பூஜைன்றது வேற. இந்த பூஜையை ஆத்ம பூஜையா நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்றத அம்மா சொல்றாங்க. மனதில் குருவின் மீது பிரேமை பாராட்டி ஸ்ரீ குருவின் ரூபத்தை தியானத்தில் இருத்தி சுத்தமான ஹிருதயம் என்னும் சுற்றுச்சுவரை எழுப்பி நடுவிலே ஆராத்திய தெய்வமாகிய ஸ்ரீ குருநாதனை எழுந்தருளச் செய்து பின் குருபக்தன் தானே சர்வவிதமான பரிவாரங்களை அமைத்து நிற்பான் அப்படின்றத அம்மா சொல்றாங்க. ஞானத்தை பிரகாரமாய் அமைத்து நடுவிலே ஆனந்தத்தை கோவிலாக ஏற்படுத்தி அதிலே ஸ்ரீ குருவாகிய சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதை தியான அமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்வான். ஞானம் என்னும் சூரியன் உதித்த உடனே புத்தி என்னும் புஷ்ப கூடையிலே சாத்வீக பாவங்கள் என்னும் புஷ்பங்களை நிறைத்து வைத்துக் கொண்டு ஸ்ரீ குருவாகிய மகாதேவனுக்கு லட்சார்ச்சனை 3 காலமும் தவறாது தன்னுடைய தீபதசை என்பதை தூபமாக எரித்து வாசனை காட்டி தன்னுடைய ஞானத்தை தீபமாக ஏற்றி எப்போதும் குருவின் ரூபத்திற்கு தீப உபச்சாரமாக சுற்றி காட்டி அனைத்தையும் குரு ரூபமாகவே அவன் பார்ப்பான்.
அடுத்ததா எல்லாமே குரு ரூபம் என பாவிக்கக்கூடிய புத்தி என்ற நிலையை நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து தன்னை பூஜாரியாகவும் குருவை ஈஸ்வரனாகவும் பாவித்து கொண்டிருப்பான். இதை போல நமது சாயிநாதரையும் ஈசனாகவே பாவித்து அகத்துள் பூஜை செய்து அவரோடு ஒன்று கலப்போம் அப்படின்றத அம்மா வந்து தெளிவா இதுல வந்து அவர்கள் உணர்ந்த விஷயத்த ரொம்ப அற்புதமான முறையில சொல்றாங்க. இதுல என்னென்ன விஷயங்கள்ன்றத நார்மலா பார்ப்போம். பொதுவா நம்மளுடைய பாரத பூமியில அந்த காலத்துல எல்லாம் அகத்து பூஜை, வீட்டு பூஜைன்னு ஒண்ணு இருந்தது. இப்பெல்லாம் வீடே இல்ல. வீடு இருந்தாலும் பூஜை ரூம்லாம் ரொம்ப சின்ன சின்னதா இருக்கு எல்லார் வீட்லயுமே. புரியுதுங்களா? வீட்டுல பாபாவுக்கு ஒரு இடத்தை தந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணி அவருக்கு விதவிதமான வஸ்திரங்கள் உடுத்தி தூப தீபம் நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணி விதவிதமான புஷ்பங்களால அர்ச்சனை பண்ணி அவருக்கு பண்றதெல்லாம் புறத்து பூஜை அப்படின்றத சொல்றாங்க. அகத்து பூஜை அப்படின்னா என்னன்றத இது அழகா நம்ம அம்மா எடுத்து சொன்னாங்க. நம்மளுடைய அகத்தின் உள்ளே ஹிருதயத்திலே அந்த பகவான் சத்குருநாதனை எழுந்தருள பண்ணி அந்த குருநாதனுக்கு மனதாலேயே அழகா எப்படி பூசலா நாயனார் வந்து ஈஸ்வரனுக்கு அழகா ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் மனசுக்குள்ளேயே பண்ணாரோ அத போலவே குருநாதனாகிய நம்ம சாய்நாதருக்கு நமக்கு அகத்துக்குள்ளேயே ஒரு அழகான ஷிரடி மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கோவிலை உள்ளுக்குள்ளேயே கட்டி உள்ளுக்குள்ளேயே பிரகாரம் சுற்றுச்சுவர் அந்த சுவாமிக்கு அழகா எழுந்தருளக்கூடிய ஹிருதயத்தை பீடமா கொடுத்து அதன் மேல பக்தி பாவத்தோட குருநாதரை எழுந்தருள பண்ணி அவருக்கு விதவிதமான அபிஷேகங்கள், பக்தி அஷ்டவித பாவங்கள்னு சொல்லக்கூடிய 8 விதமான அபிஷேகங்களை சுவாமிக்கு பண்ணி அந்த சுவாமியை அப்படி ரசிச்சு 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 சொல்றாங்க இல்லையா? நம்மளே பூஜாரியா இருந்து கொண்டு குருநாதனை ஈஸ்வரனா பாவிச்சு பூஜை பண்ணா அந்த குருநாதன் கூட ஒன்று கலந்திடலாம் அப்படின்றத அம்மா சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த அர்ச்சனா பக்தின்றது புறத்து பூஜை வேற, அகத்து பூஜை வேற. அகத்து பூஜை எல்லாவற்றை காட்டிலும் ரொம்ப பெஸ்ட். கண்ணை மூடி இப்ப நம்ம ஷிரடிக்கு போறோம்னு வைங்களேன், போயிட்டு வந்து கண்ணை மூடி நம்ம ஷிரடியில எங்கெல்லாம் போனோமோ, அதாவது குருநாதனுடைய சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு எங்கெல்லாம் போனோமோ, முதல்ல இருந்த ஹிருதயத்தை அப்படியே கண்ணில் மூடி முதல்ல கண்டோபா கோயிலுக்கு போய் கண்டோபா தெய்வத்துக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி, அதுக்கப்புறமா குருநாதர் உட்கார்ந்திருந்த அந்த வேப்ப மரத்துக்கு குருஸ்தானுக்கு வந்து குருஸ்தானுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி, அப்புறம் அங்கிருந்து நேரா துவாரகா மாய்க்கு போய் துவாரகா மாயில எழுந்தருளி இருக்கக்கூடிய குருநாதருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி, அங்கிருந்து அப்படியே சாவடிக்கு போய் சாவடியை கும்பிட்டுட்டு ஆஞ்சநேய சுவாமியை பார்த்துட்டு, ஆஞ்சநேய சுவாமியை பார்த்துட்டு பாபாவுடைய சமாதி மந்திரி போய், இப்படியே மனசுல அந்த எண்ண ஓட்டத்தை வைத்துக் கொண்டு அதே சிந்தனையாவே இருக்கிறது அர்ச்சனா பக்தி அப்படின்றத சொல்லப்படுது.
அதே சமயத்துல குருநாதரை அழகா எழுந்தருளை பண்ணி அவருக்கு அர்க்கியபாத்திய பூஜை பண்ணி அழகான வஸ்திரத்தை உடுத்தி அழகான நம்மளுடைய பிரேமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலரை அழகா தொடுத்து அதை அழகா சுவாமியுடைய கழுத்துக்கு அழகா போட்டு அவருக்கு நம்மளுடைய பக்தின்ற மகா நைவேத்தியத்தை அழகா எடுத்து ஊட்டி அந்த சுவாமி சாப்பிட்ட உச்சிஷ்ட பிரசாதத்தை நம்மளும் சாப்பிட்டு அப்படியே அந்த சிந்தனையிலேயே இருந்து அப்படியே காணாம போறதுதான் இந்த அர்ச்சனா பக்தி அப்படின்றத நம்ம அம்மா ரொம்ப அழகா விவரிச்சிருக்கிறாங்க. ஆகையினால தெய்வத்து மேலதான் நவவித பக்தின்றதை விட அதையும் காட்டிலும் உயர்ந்ததா குருநாதர் மேல நவவித பக்தி எப்படின்றத நிவர்த்திநாதர் சொல்ல சொல்ல ஞானேஸ்வர் மாவுளி எழுத, ஞானேஸ்வர் மாவுளி பல நூறு வருடங்களுக்கு அப்புறமா ஏகநாதருக்கு சொல்ல, ஏகநாதர் எழுதி வைத்த விஷயங்களை அம்மா தன்னுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி கடைசியில தானும் அனுபவித்து தன்னை நோக்கி வந்த பாபாவுடைய அடியார்களுக்கும் அதை உரைத்து இருக்கிறார்கள். இது பாபாவுடைய பக்தர்களாகிய நம்ம எல்லாருக்குமே அது சாரும். ஆகையினால எல்லாவற்றையும் கடைபிடிப்போம். குருநாதனுடைய திருவடி பாத துளியில நம்மளும் அம்மா எப்படி ஒன்று கலந்தார்களோ அதை போல அம்மாவை பின்பற்றி நாமும் குருநாதரோடு ஒன்று கலப்போம். ஓம் சாய்ராம்.